ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? இளவட்டமானாலும் என்ன தேச்சு குளிக்க வப்பா, ஏமாத்தும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வப்பா. இளவட்டமானாலும் என்ன தேச்சு குளிக்க வப்பா, ஏமாத்தும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வப்பா. கட்டெரும்பு ஒன்ன கடிச்சா கத்திக்கிட்டு அவ முழிப்பா, கட்டெரும்பு ஒன்ன கடிச்சா கத்திக்கிட்டு அவ முழிப்பா. பெத்தவளுக்கு கைமாறுதான் பிள்ளை என்ன செய்திடுவான், பெத்தவளுக்கு கைமாறுதான் பிள்ளை என்ன செய்திடுவான். உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா. பால் குடித்த பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடித்த பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. நெஞ்சிலே நடக்க வப்பா நிலாவ பிடிக்க வப்பா, நெஞ்சிலே நடக்க வப்பா நிலாவ பிடிக்க வப்பா. பிஞ்சு விரல் நகம் கடிப்பா பேச சொல்லி சிரிச்சிருப்பா, பிஞ்சு விரல் நகம் கடிப்பா பேச சொல்லி சிரிச்சிருப்பா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?